கேரள மாநிலம் கொல்லத்தில் ஆளுநருக்கு எதிராக இந்திய மாணவர் சங்கத்தினர் கருப்பு கொடி ஏந்தி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ரமேஷ்குமாரிடம் கேட்கலாம். ரமேஷ்குமார், இந்த போராட்டத்திற்கான காரணம் என்ன சொல்லுங்க.
மோகன், கேரளாவை பொறுத்த அளவில் ஆளுநரும் போன்று ஆளும் அரசும் கடந்த ஒரு ஒன்றரை மாத காலமாக தொடர்ச்சியாக வார்த்தை போர் என்பது நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு தரப்பில் ஆளுநருக்கு எதிராக அரசும் அதே போன்று அரசுக்கு எதிராக ஆளுநரும் மாறி மாறி குற்றச்சாட்டுகள் என்பது எழுப்பி வரும் இந்த நிலையில் இந்த ஆளுநருக்கு எதிரான போராட்டங்களும் கடுமையான வலுத்து வருகிறது. குறிப்பாக ஆளுநர் செல்லும் இடமெல்லாம் இந்திய மாணவர் சங்கத்தினரும் சரிதான், அதே போன்று ஆளும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினரும் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றனர். கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பாக கேரளாவில் பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர்களை நியமிப்பது தொடர்பாக முதல் கட்டமாக அந்த குற்றச்சாட்டுகளை முன்வைத்து ஆளுநர் முதல் கட்டமாக அந்த மோதலை துவக்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து முதல்வரும் ஆளுநருக்கு எதிரான கண்டனங்கள் என்பது வலுத்து வருகிறது ஒவ்வொரு பகுதிகளிலும். இதைத் தொடர்ந்து கடந்த இரண்டு மாத காலமாக ஆளுநர் போராட்டங்கள் என்பது பல பகுதிகளில் நடந்து வருகின்றன. அந்த வகையில் இன்றைய தினம் கொல்லம் மாவட்டத்தில் இருக்கும் கொட்டாரக்கரை பகுதியில் ஒரு ஆசிரம நிகழ்ச்சிக்காக காரில் வந்து கொண்டிருக்கும் பொழுது நிலமேல் பகுதியில் வைத்து அங்கு ஐம்பதுக்கும் மேற்பட்ட இந்திய மாணவ அமைப்பினர் அங்கு கொடியேற்றி போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ச்சியாக ஆத்திரம் அடைந்த ஆளுநர் காரை விட்டு உடனே இறங்கி இந்த போராட்டக்காரர்களை உடனே கைது செய்ய வேண்டும் என போலீசாருக்கு எச்சரிக்கை விடுத்தார். எச்சரிக்கை விடுத்தது மட்டுமல்லாமல் நேரடியாக அந்த சாலையோரம் இருந்த ஒரு கடையின் முன்பு நாற்காலியை போட்டு அமர்ந்திருந்தார். அந்த வேளையில் அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தினார். அதனைத் தொடர்ந்து கேரள டிஜிபி நேரடியாக தனது தொலைபேசி மூலம் அழைத்து அந்த போராட்டத்தை கைவிட வலியுறுத்தினார். ஆனால் டிஜிபியிடம் ஆளுநர் கூறும் பொழுது தொடர்ச்சியாக போன்ற நிகழ்வுகள் நடந்து கொண்டிருப்பதாகவும் இதற்கு முதல்வரும் ஒரு காரணமாக இருப்பதாகவும் முதல்வர் தான் இது போன்ற மாணவர் அமைப்பினர் தொடர்ச்சியாக இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். எனவே அவர்கள் மீது உடனே வழக்கு தொடுக்க வேண்டும் என இவர்கள் அந்த கோரிக்கை வைத்தனர். அது மட்டுமல்லாமல் முதல்வர் இதே போன்று சாலையில் சென்றால் ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட போராட்டக்காரர்களை அந்த சாலையில் அனுமதிப்பீர்களா என்ற ஒரு கேள்வியும் எழுப்பினார். இதனைத் தொடர்ந்து உடனே கொட்டாரக்கரை காவல் நிலைய போலீசார் சம்பவ இடத்துக்கு வந்து பனிரெண்டு போராட்டக்காரர்கள் அதே போன்று ஐந்து கண்டால் தெரியும் நபர் என பதினேழு பேர் மீது தற்பொழுது வழக்கு பதிவு செய்தனர். வழக்கு பதிவு செய்து அந்த வழக்கு பதிவு செய்யப்பட்ட ஆவணத்தை ஆளுநரிடம் ஒப்படைத்த பிறகு அவர் ஒரு மணி நேர போராட்டத்துக்கு பிறகு அந்த பகுதியிலிருந்து தற்பொழுது அந்த நிகழ்ச்சி நடைபெறும் இடத்துக்கு கொட்டாரக்கரை பகுதிக்கு மீண்டும் காவல் சென்றார். தொடர்ச்சியாக அந்த ஒரு மணி நேர போராட்டத்துக்கு பிறகு ஆளும் தரப்பிலிருந்து பல்வேறு கட்ட விமர்சனங்கள் என்பது முன்வைக்கப்படுகிறது. ஆளுநருக்கு இது முதல் கட்ட போராட்டம் இல்லை எனவும், அதே போன்று தொடர்ச்சியாக ஆளுநர் கடந்த டிசம்பர் மாதத்திலிருந்து நான்காவது முறையாக இது ரோடு ஷோ நடத்துகிறார் என்ற குற்றச்சாட்டுகள் ஆளும் அரசு அமைச்சர்கள் முன்வைக்கின்றனர். அதே போன்று ஆளுநரும் தரப்பிலிருந்து பல்வேறு குற்றச்சாட்டுகள் இன்றைய தினம் முன்வைக்கப்படுகின்றன. இதற்கு முழு காரணம் தம் கேரள முதல்வர் தான் என்றும், முதல்வரின் கூலிப்படையாக இந்த மாணவர் அமைப்பு செயல்பட்டு வருவதாகவும் கடுமையான ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்து அந்த பகுதியிலிருந்து தற்பொழுது காவல் சென்றிருக்கிறார். தொடர்ச்சியான இரண்டு கட்ட அந்த வார்த்தை போரும் முற்றிலும் வலுத்து வரும் இந்த நிலையில், போராட்டங்களும் தீவிரமாக ஈடுபட்டு வரும் நிலையில் மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஆளுநருக்கு எதிராக தற்பொழுது ஏற்படுத்தியிருக்கிறது. ஆளுநர் அந்த கேரளாவை விட்டு உடனே கலைந்து செல்ல வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்து இந்த போராட்டத்தை தொடர்ச்சியாக நடத்தி கொண்டிருக்கின்றனர். மோகன்.
கேரள ஆளுநருக்கு எதிரான இந்திய மாணவர் சங்கத்தின் போராட்டம் குறித்த முழுமையான விவரங்களையும் காட்சிகளையும் வழங்கியதற்காக நன்றி ரமேஷ்குமார்.
Why they were standing there when you were here? Action needs to be taken against you. Yes. You are the culprit. No, I will not go. What you want to say?
Kerala மாநிலம் கொல்லத்தில் ஆளுநருக்கு எதிராக இந்திய மாணவர் சங்கத்தினர் கருப்பு கொடியுடன் போராட்டம் நடத்தியிருக்கிறார்கள். கேரள மாநிலம் கொல்லத்தில் கேரள ஆளுநர் ஆரிஃப் முகமது கானுக்கு எதிராக இந்திய மாணவர் சங்கத்தை சேர்ந்தவர்கள் கருப்பு கொடியோடு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள்.